Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்கலாம்? வருகின்ற மே மாத பலன். வரக்கூடிய மே மாதம் உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போகுது? பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்குமே இந்த ஒன்பது நவகிரக கோள்கள் என்ன யோகத்தை தரப்போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இந்த மே மாசம் பாருங்க, நிறைய கிரகங்கள் பலமா இருக்குது. சூரியன் உச்சமா இருக்கிறார். கால புருஷனுக்கு உச்சம், ரெண்டாம் இடத்துல சூரியன் பலமாக போறார். சுக்கிர பகவான் ஆட்சி பலத்துல உட்கார்ந்திருக்காரு. அப்ப அந்த மே மாசம் எப்படி இருக்கும்? நிறைய அனுகூலங்கள் உள்ள மாதமாக இந்த மாசம் இருக்குது. அப்ப இதை பத்தி ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். அம்மன் அருள் டிவில எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். தமிழ் மாதம் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், சுக்கிர பயிற்சி கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சிக்குமே நிறைய சப்போர்ட் பண்ணிருக்கீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க அம்மன் அருள் டிவியில. அதுவும் இல்லாம ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுத கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ ஏன் நம்ம கோவில இருந்து கொடுக்குறோம்? நம்ம சேனல்ல பார்த்தாவே உங்களுக்குள்ள இன்பங்கள் வரணுங்க. யாருமே கர்ம வினை இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. ஜோதிடத்துல நிறைய பரிகாரங்கள் இருக்கு. நம்முடைய தெய்வ வழிபாடுகள், தெய்வ அனுகிரகம் இருந்தா பெருசா உள்ள பாதிப்பை சின்னதா குறைக்க முடியும். இப்ப இந்த மே மாசம் உங்களுக்கு எது மாதிரி யோகம் வரப்போகுது, இதை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே ஒரு பொது பலனா இல்ல, கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இந்த மாசத்துல என்ன விசேஷம்? மெயினான விசேஷம் ஒரே விசேஷம் தான், வைகாசி விசாக நட்சத்திரம். முருகபெருமானுக்கு உகந்த ஒரு விசேஷம் இந்த வைகாசி மாசம் வருது. கரெக்டா மே மாசம் இருபத்தி ரெண்டாம் தேதி வைகாசி விசாகம் வருது. அனைவருமே தமிழ் கடவுளான முருகபெருமான வழிபாடு பண்றது மிகப்பெரிய அனுகூலம். எல்லாருமே முருகபெருமானுக்கு மகா அபிஷேகம் பண்ணி முருகனுடைய அருள் பெறணும்னு கண்டிப்பா வேண்டிக்கிறேன். ஏன்னா தமிழ் கடவுளை யாருன்னா முருகபெருமான் தான். எல்லாருமே முருகனுக்கு அருள் கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா குருனாவே முருக முருகபெருமான் தான் வருவார். அப்ப எல்லாத்துக்குமே அந்த அனுகிரகம் வேண்டிக்க நான் வேண்டிக்கிறேன். இந்த மாசத்துல இதுதான் விசேஷமான ஒரு நாட்கள். முகூர்த்தம் தான் ரெண்டு முகூர்த்தம் வருது. வைகாசி மாசம் திருமண முகூர்த்தங்கள் வருது. அப்படி பார்க்கும்போது மே மாசம் பத்தாம் தேதி ஒரு சுப முகூர்த்த நாட்கள் வருது. அடுத்து பார்த்தோம்னா மே மாசம் இருபத்தி ஆறாம் தேதி ஒரு சுப முகூர்த்தங்கள் வருது. இந்த முகூர்த்தம் ரெண்டு முகூர்த்தம் மட்டும்தான். இதுல என்ன ஸ்பெஷல்னா எல்லாருமே இந்த அக்னி நட்சத்திரம் ஆரம்பிக்கக்கூடிய காலம் இந்த மே மாசத்துல இருக்குது. கரெக்டா பாத்தீங்கன்னா நாலாம் தேதி ஆரம்பிக்கிறார். மே மாசம் நாலாம் தேதி அக்னி நட்சத்திரம் ஆரம்பம். மே மாசம் இருபத்தி எட்டாம் தேதி இந்த அக்னி நக நட்சத்திர நிவர்த்தி ஆகிறார். இதான் அந்த காலகட்டத்துல எல்லாருமே அதிகமாக இந்த அக்னி நட்சத்திரத்துல நல்லா கூலிங்க நிறைய சாப்பிடுங்க, எல்லாமே பண்ணுங்க. இந்த வரக்கூடிய இந்த மே மாசம் உங்களுக்கு எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயில் போவோம். இப்போ நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கடகராசி என்பர்களே, பொதுவாக கடகராசி கால புருஷனுடைய நான்காவது ராசி தாங்க இந்த கடகராசி. கடகத்துல பார்த்துட்டா இவங்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும்? பயங்கரமான சிந்திக்கக்கூடிய குணம் கடகராசி கரெக்டா ரொம்ப வேட்டா இருக்கும். பயங்கரமா சிந்திப்பாங்க. ஏன்னா இது மோட்ச ராசி. பயங்கரமான யோசனைகள் மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கும் இந்த கடகராசி என்பவர்கிட்ட. எந்த வேலை கொடுத்தாலும் பாருங்க, இவங்க ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடக்கூடிய நபர்கள் மக கடகராசி என்பவர்கள் சொல்றாங்க. விடாம ஓடி ஒரு காரியத்தை சாதிங்கன்னா கண்டிப்பா கடகராசிகள் கண்டிப்பா சாதிச்சிருவாங்க. தாய் மாதிரி குணம் இருக்குங்கிறாங்க இவங்கள்ட்ட. தாய் மாதிரி நல்ல அன்பை பார்க்கலாங்கிறாங்க கடகராசிக்காரர்கிட்ட. ஏன்னா இங்க யாரு ஆட்சி பலம்? சந்திரபகவான். யாரு உச்சம்? அதனாலதான் இவர் தாய் தந்தை மாதிரி குடும்பத்தை எடுத்து பார்ப்பாருங்கிறாங்க கடக லக்கணம் கடகராசிக்காரங்க. இவங்க தாய் தந்தை மாதிரி குடும்பத்தை எடுத்து பார்க்கக்கூடிய குணம் இவங்கள்ட்ட இருக்கும். எவ்வளவு ஒரு எதிரி தடை வரட்டுமே, எல்லாமே எதிர்த்து நின்று நம்ம ஜெயிக்கலாங்கிற குணம் கடகராசிட்ட உண்டுங்க. இவர் ஒரு விஷயத்துல இறங்கிட்டார்னா எப்படியாச்சும் அந்த விஷயத்த முடிப்பார், முடிச்சிருவார். முடிக்காம வெளியில வர மாட்டார். இதுதான் கடக லக்கணம் கடகராசிக்காரங்க. அவருடைய கடகராசி கடக லக்ன கர்ப்பருக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர வரக்கூடிய இந்த மே மாத பலன் உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இந்த மே மாதம் உங்களுக்கு எது மாதிரி ஒரு பலன் வரப்போகுது, இதை பத்தி தான் நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இந்த மே மாசம் கடகத்துக்கு என்ன பலனை கொடுக்க போகுது, யோகமா அவ யோகமா, இதை பத்தி நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். ஏன்னா எல்லாருக்குமே பாருங்க, பிறப்பு ஜாதகத்துல ஒவ்வொரு ஒவ்வொருத்தரும் ஒரு கர்ம வினை இறைவன் கண்டிப்பா கொடுத்திருப்பார். யாருமே கர்ம வினை இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. கர்ம வினைங்கிறது நம்முடைய பிறப்பு ஜாதகத்துல அந்த திசாபதி சொல்லுவாங்க பாருங்க, அப்பதான் அந்த கர்ம வினை வேலை செய்யும். அதனால நம்முடைய முனிவர்கள், மகான்கள், ரிஷிமார்கள் ஒவ்வொரு கோவில் ஸ்தலத்தை கொடுத்தாங்க பரிகாரத்தை. இந்த கோவிலுக்கு போகும்போது இந்த கிரகத்தோடைய பாதிப்பு பாதி குறையுது. அது மட்டும் இல்லாம உணவு பரிகாரங்கள், ஒரு இது இந்த உணவை சாப்பிடும்போது இந்த பரிகாரங்கள் நிவர்த்தி ஆகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதான் கர்ம வினையில எல்லாமே யாருமே பிறக்க முடியாது.
அதனாலதான் எல்லா வீடியோ என்ன சொல்லுவேன், இதை ஒரு பொது பலனா கொண்டு போங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய விதி ஜாதகத்தை பாருங்க. நீங்க என்ன லக்னத்துல பிறந்தீங்க, உங்களுக்கு எந்த கிரகம் திசையை புத்தியை நடத்துது, அந்த கிரகம் யோகமா இருக்குதா, அங்கே யோகமா இருந்தாதான் விதி ஜாதகத்துல யோகமா இருந்தா சொல்லக்கூடிய இந்த கோச்சார பலன் உங்களுக்கு கரெக்டா வரும். அதனாலதான் லக்னம் என்பது உயிருங்கிறாங்க, ராசிங்கிறது உடலுங்கிறாங்க. அப்ப விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துட்டு தான் இந்த பலனை எடுக்கணும். ஏன்னா நிறைய பேர் கடகராசி என்பது நமக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய ஆதரவு கொடுக்குறீங்க. தமிழ் மாதமா இருக்கட்டும், இல்ல ஆங்கில மாதமா இருக்கட்டும், எல்லா கிரக பயிற்சிக்கும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க. இப்ப இந்த கடகராசிக்கு என்ன மாதிரி யோகம் வரப்போகுது, இதை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்ப்போம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம நட்சத்திர பலன் ஒவ்வொரு நட்சத்திரமும் தொடர்ச்சியா நம்ம கொடுக்குறோம். இப்ப கிரக அமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்ய பார்ப்போம். உங்க ராசியில இருந்து பாத்தீங்கன்னா மூன்றாம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்றாரு கன்னிகா ராசியில. அடுத்து எட்டாம் இடத்துல பார்த்தோம்னா சனி பகவானுங்கிற கிரகம் சஞ்சாரம் செய்றார், அதாவது கும்ப ராசியில. ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல செவ்வாய் பகவான், புதன் பகவான், அடுத்து ராகு பகவான், ஒரு மூன்று கிரகங்கள் சஞ்சாரம் செய்றாங்க. பத்தாம் பாவத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்தே சஞ்சாரம் செய்றாங்க. சூரியன் சுக்கிரன் சேர்ந்து மேசராசில சஞ்சாரம் செய்றாங்க. அடுத்து பதினோராம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்றாரு. இதுதான் இந்த மாதத்துடைய கிரகத்துடைய கோள்களுடைய நிலவரம். இதுல ஒரு சில கிரக பெயர்ச்சி இந்த மாசத்துல வருது, நல்லா பாருங்க. அதாவது பத்தாம் தேதிக்கு அப்புறம் மே மாசம் பத்தாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா புதன் பகவான் வந்து பத்தாம் பாவத்துக்கு மேஷ ராசிக்கு சஞ்சாரம் செய்றாரு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பதினாலாம் தேதிக்கு அப்புறம் சூரிய பகவான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பதினோராம் பாவத்துல லாபத்துல வந்து குருவோட சேர்ந்து இணைகிறார். இது சூப்பரான டைமிங். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிர பகவான் சுக்கிர பகவான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் தான் அவர் பதினோராம் பாவத்துக்கு லாபத்துக்கு வர்றாரு. இதான் இந்த மாசத்துடைய கிரகத்துடைய கோள்களுடைய நிலவரம். அப்ப இந்த மாசம் எது மாதிரி ஒரு டைமிங் வேலை செய்யும்? என்னை பொறுத்தவரையும் கடகத்துக்கு எல்லா கிரகமும் பாருங்களேன், பத்து பதினொன்னு ஒன்பதாம் பாவத்துல எல்லா கிரகமும் ஒண்ணு கூடி யோகத்துல வந்து உட்கார்ந்துருக்கு பாருங்க. இதுதான் டைமிங். பயங்கரமான ஒரு நிறைய நல்ல பலனை நான் சொல்ல போறேன் கடகத்துக்கு. இனிமே கெட்ட பலனே இந்த மாசத்துல கிடையாது. என்ன எல்லாருமே கொஞ்சம் அந்த பய உணர்வு இருக்கு. என்ன இந்த அஷ்டம சனியை கண்டு பயப்படுறாங்க எல்லாருமே, அஷ்டம சனியை கண்டு பயப்படுறாங்க. ஏன்னா அஷ்டம சனி பெருசா தாக்கம் கொடுக்குமோ அப்படின்னு சொல்லி ஒரு அச்ச உணர்வு உங்கள்கிட்ட இருக்குது. ஏன்னா சனி பகவான் ஒரு சில பேருக்கு யோகத்தையும் கொடுப்பார், ஒரு சில பேருக்கு பலவீனத்தையும் கொடுப்பார். அது உங்களுடைய ஜாதகத்துல அவர் என்ன பொசிஷன்ல இருக்கிற பொறுத்து தான். அதனாலதான் நான் லக்ன அடிப்படையில உங்க ஜாதகத்துல சனி பகவான் யோகமா இருக்காரா இல்ல பலவீனமா இருக்காரான்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இந்த வீடியோ எடுங்கிறேன். இந்த பலனை எடுத்தீங்கன்னா உங்களுக்கு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். ஒரு சில பேருக்கு சனி யோகத்தையும் கொடுக்கும், ஒரு சில பேருக்கு சனி பகவான் பலவீனத்தையும் காட்டுவார், ஜாதகத்துல இருக்கிற இடத்த பொறுத்து.
இந்த சனி பகவான் சில பேர் யோகமா இருந்தா என்ன பண்ணுவாரு, இப்ப சூப்பரான யோகத்தை அள்ளி கொடுத்து போயிட்டே இருப்பாரு. வேலையா இருக்கட்டும், உத்தியமா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், ப்ரொமோஷன் எல்லாமே, இடமா இருக்கட்டும், பூமியா இருக்கட்டும், நிறைய விரைய செலவு பண்ணிருப்பாங்க குடும்பத்துக்காக. பாருங்க, எடுத்து பாருங்க, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, இது மாதிரி மாத்துறது எல்லாமே நடந்திருக்கும். இதே சனி பகவான் சரியில்லாத நபர்களை என்ன செய்வார் பாருங்க. இப்ப புதனும் நீசமா இருந்தார் பாருங்க, இவருக்கு ஏதோ ஒரு டாக்குமெண்ட்ல பிரச்சனை இருக்கும் பாருங்க. ஏதோ ஒரு டாக்குமெண்ட்ல பிரச்சனை, இடத்துல பிரச்சனை, டாக்குமெண்ட்ல பிரச்சனை, ஒரு விரைய செலவு, வேலை உத்தியோகத்துல கலகம் நிறைய பேருக்கு இருந்துச்சா மட்டும் கேட்டு பாருங்களேன் கடகராசிக்காரங்க. ஒண்ணு தாய்மாம உறவு, வேலை இல்ல, உங்களுக்கு வெளியூர் பயணம் போக முடியல, வெளிநாடு போகல, வெளியூர் போக முடியல, எல்லாமே தடையாகுது. இது மாதிரி உள்ள பிரச்சனைகள். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தந்தையுடைய உடல்ல, இவருடைய தந்தையோ தாயோ யாருக்காச்சும் உடல் உபாதைகள் நல்லா பாத்துக்கணும். தந்தை சம்பந்தப்பட்டது உள்ள பூர்வீக சொத்து, பூர்வீகத்துல உள்ள கலகம், பூர்வீக சொத்து, பூர்வீகத்தில் உள்ள கலகங்கள், சொத்து பிரச்சனை, இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, நிறைய ஒரு பிரச்சனையை பார்த்தவங்க யாருன்னா இந்த கடகராசிக்காரங்க தான். ஏதோ டாக்குமெண்டோ பூர்வீக சொத்தோ பூர்வீக இடமோ ஏதோ ஒரு கலகத்தை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சரியான ஒரு அனுகூலம் இதுக்கு முன்னாடி இல்லை, எல்லாமே தடையை பார்க்கறாங்க. இனிமே அந்த தடைகள் இருக்காது, இனிமே தடைகள் இருக்காது. இந்த காலகட்டம் சனி பகவான் மட்டும் உங்க ஜாதகத்துல நல்லா இருக்கான்னு மட்டும் பாருங்க, பார்த்துக்கிட்டு மட்டும் பலனை வைங்க. சூப்பர் யோகம் இந்த மே மாசத்துல. பதினொன்னுல குரு, ஏ அப்பா இது பயங்கரமான ஒரு யோகங்க. பதினொன்னுல குரு இருந்தா எல்லாமே கிடைக்குங்கிறாங்க. மே மாசம் ஒன்னாம் தேதி வந்துட்டாரு உங்க ராசிக்கு. இப்ப பதினொன்னுல லாபத்துல குரு வந்துட்டாருன்னு காட்டுது. சுக்கிர பகவான் இணைகிறாரு. இதை விட சூப்பர் யோகம் எப்ப? பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் பயங்கரமான டைமிங். சூரியன் இதை விட டாப்பா வர்றாரு பாருங்க. சூரியன் இப்ப பதினாலாம் தேதியே சூரியன் வந்துருவாரு. எல்லாமே பதினோராம் பாவத்துல கூடி போய் நிக்குது கடகராசிக்கு. மே மாசத்துல பதினோராம் பாவத்துல எல்லா கிரகமும் ஒண்ணு சேர்ந்து அவர் அஞ்சாம் பாவத்தை பாக்குது. அப்ப யார் ஜாதகத்துல குரு சனி யோகத்துல இருக்குதோ இவங்களுக்கு டாப்பான யோகம் அந்த மே மாசத்துல. எதிர்பாராத ஒரு வளர்ச்சியை நோக்கி போ போறாங்கன்னு சொல்லி காட்டுது. இது கோச்சார கிரகத்துடைய பலம் பலன். திசா புத்தி நல்லா இருந்துட்டா இப்ப இந்த பலன் பாருங்க, நூத்துக்கு நூறு பர்சன்ட் சூப்பரா இருக்கும். என்னுடைய முதல் பலன் நான் கடகராசி என்ன சொல்லுவேன், நிறைய கடன் பிரச்சனை இருந்தவங்களுக்கு கடன் பிரச்சனை இருக்காது. உடம்பு பிரச்சனை இருந்தவங்களுக்கு மருத்துவ செலவு பண்ணவங்களுக்குலாம் மருத்துவ செலவு இருக்காது. இது முதல் பலன். மருத்துவ செலவே இல்லை, கடன் பிரச்சனை ஒரு முடிவுக்கு வருது. உடம்பு சம்பந்தப்பட்ட எவ்வளவு ஒரு தொந்தரவு இருந்துச்சு உங்களுக்கு, இனிமே இருக்காது. மர்ம உறுப்பு, மர்ம உறுப்பு, வயிறு பகுதி, கொழுப்பு, உடம்புல கட்டி கொப்பளம், கால் வலி, இது மாதிரி தொந்தரவுகள் இதெல்லாம் நிறைய பேர் பார்த்தவங்க யாருன்னா கடகராசிக்காரங்க. இந்த தொந்தரவு இல்லை. வேலையில செம்மையான ஒரு ப்ரமோஷன். நான் ஒரே கம்பெனில பத்து வருஷமா வெளிநாட்டுல வேலை பார்க்கறேன், வெளியூர்ல வேலை பார்க்கறேன். எனக்கு ப்ரொமோஷனே கிடைக்குமா கிடைக்காதா, ஒண்ணு உண்டா இல்லையா, அந்த மைண்ட் செட்ல உள்ளவங்களாம் கண்டிப்பா ப்ரொமோஷன் கிடைக்குது. ஜாதகத்துல குரு நல்லா இருந்துட்டா அப்ப வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷனும் உயர் பதவியை கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் இந்த மே மாசம் கரெக்டா வேலை செய்யும். எல்லா கிரகமும் பாருங்க, கேந்திரம் திரிகோணம் உபஜயஸ்தானத்துல போய் உட்காந்துருக்கு. அப்ப எல்லாமே கெட்ட பலனே கிடையாது. சனியும் கேது மட்டும்தான் உங்களுக்கு மூணாம் இடத்துல எட்டாம் இடத்துல இருக்கு. இந்த எல்லா கிரகமும் நல்ல ஒரு அமைப்புல ஒரு நல்ல ஒரு பொசிஷன்ல உட்காந்துருக்கு. அதனால வேலை உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன், வேலை மாற்றம், தொழில் மாற்றம், இது எல்லாமே பண்றவங்க தைரியம் பண்ணிக்கோங்க. அது வெளிநாட்டுல உள்ளவங்கன்னா வேலை கன்றியே மாறலாம். இதெல்லாம் சூப்பரா இருக்கு கடகராசி. சனி பகவான் ஜாதகத்துல நல்லா இருக்கும், பாத்துட்டு கண்டிப்பா பயணிங்க, சூப்பரா இருக்கும். வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, வண்டி மாத்துறது, வாகனம் மாத்துறது, வெளியூர் போறது, எல்லாமே கடகராசிக்காரங்க பண்ணிக்கோங்க. இதுல எந்த ஒரு தடையும் நான் சொல்ல மாட்டேன். வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் கடகராசிக்கு சூப்பரான ஒரு யோகம். நீங்க வீடு கட்ட ஆரம்பிக்கிறோம் கண்டிப்பா பேச மாட்டை போட்டு ஏத்துங்க. இனிமே இனிமே வீடு கட்டுற யோகம் ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வரும். ஏன்னா சுக்கிரனுடைய பார்வை நாலாம் இடத்தை பாக்குறாரு, அது ஒண்ணு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கடன் வாங்கியாச்சு நீ வீடு கட்டுன்னு சொல்லி குருவோட சேர போறாரு எப்ப பத்தாம் தேதிக்கு அப்புறம். அப்ப வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இது எல்லாமே சூப்பரா இருக்கு. திருமண பேச்சு நிறைய இருக்கு, பேசுவீங்க, தடை போட்டிருக்கும், திருமணம் நடக்காம நிறைய பேருக்கு ஒரு கலகம் வந்திருக்கும். நிறைய பேர் எடுத்து பாருங்க, கடகராசியாளர் திருமணத்துல பிரச்சனை இல்லாத மனிதனே கிடையாதுங்க. ஒண்ணும் நண்பர்கள்ட்ட பிரச்சனை இல்ல, கணவர்கிட்ட பிரச்சனை இல்ல, மனைவி கிட்ட பிரச்சனை, இது மாதிரி ஆணா இருந்தது பெண்ணா இருந்தது நிறைய ஒரு பிரச்சனை பேஸ் பண்ணிட்டே இருப்பாங்க. நம்ம எதுக்குடா லைஃப் வாழ்றோம் அப்படிங்கிற சிந்தனைக்கு போனவங்க பல பேர். இவங்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி இப்ப வச்சிருவார். திருமண வாழ்க்கையில இனிமே சுகபோகமா நீங்க வாழ போறீங்க. ரெண்டே காரணம் தான், வேற ஒண்ணுமே கிடையாது. பதினொன்னுல குரு வந்துட்டாரு, சுக்கிரனும் பதினொன்னுல ஒரு வீடு கொடுத்தவரை சுக்கிரனும் பதினொன்று பத்தாம் தேதிக்கு வர்றாரு. சனி பகவான் நிக்கக்கூடிய ஸ்தானம் குருவோட சாரத்துல, குரு பதினொன்னுல இருந்து அவருடைய பார்வை நேரா எங்கே பாக்குறாருன்னா நல்ல ஒரு பலமா மூணு ஏழு பதினொன்னு தான் பார்ப்பாரு. அப்ப இங்க திருமணத்துல எந்த ஒரு தடையும் இல்லாம, தாமதம் இல்லாம, வழக்கு பிரச்சனை இல்லாம திருமணத்தை சந்தோஷமா சுகபோகமா வாழ போறீங்க. எப்படிப்பட்ட வழக்கா இருந்தாலும் ஒரு முடிவுக்கு வந்துடும். அப்ப திருமண வாழ்க்கையில தடைகள் கிடையாது. குழந்தை பாக்கியம் நிறைய கிடைச்சிரும். குழந்தையே இல்லை, கிடைக்கல, இப்ப கிடைக்குமா கிடைக்காதா? கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் குழந்தை பாக்கியம் உங்களுக்கு நிறைய பேருக்கு வருது. நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. கல்வி ஸ்தானம் சூப்பரா இருக்கும். மாணவர்கள்லாம் கண்டிப்பா நீங்க நிறைய பேர் அரசாங்க எக்ஸாம் எழுதக்கூடிய நபர்கள், வேற படிப்புக்காண்டி வெளிநாடு வெளியூர் பயணிக்கக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்கும் சொல்றேன், சூப்பரா டைம் இருக்கு இந்த மே மாசத்துல, பாத்துக்கோங்க. அரசாங்க எக்ஸாம் எழுதுறீங்களா? கண்டிப்பா எழுதுங்க. எதிர்பாராம உங்க ஜாதகத்துல கண்டிப்பா அரசாங்க வேலை கிடைச்சிடும்.
நூத்துக்கு நூறு பர்சன்ட் நான் சொன்ன டேட்டுக்குள்ள மே மாசத்துக்கு முடிவுக்குள்ள ஒரு முடிவு வரும். சூரியன் திக்பலம் பதினொன்னுல சூரியன் வராரு, உயர்ந்த பதவி, அரசாங்க வேலை பார்க்கணும், ப்ரொமோஷன் இல்ல அரசாங்க வேலை கிடைக்கிறது. இது ரெண்டுமே யோகத்துல இருக்கு பாத்துங்க. இது ரெண்டுமே சூப்பரா வேலை செய்யும். ஜாதகத்துல சூரியன் நல்லா யோகமா இருக்காருன்னு பாத்துங்க, அரசாங்க வேலைக்கு சூப்பரா இருக்கும். அரசியல்வாதிகளும் சூப்பரா இருக்கும், நிறைய ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. லாட்ரி யோகம் நிறைய முயற்சி பண்றவங்க தைரியம் பண்ணுங்க. இந்த யோகம் நிறைய பேர் இருக்கு. லாட்ரி யோகத்துல எந்த ஒரு தடையும் வராது. எதிர்பார்த்த லாபங்கள் நிறைய பேருக்கு பெருங்கொண்ட பணம் உங்களுக்கு வருது, கண்டிப்பா பயன்படுத்திங்க. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாத பர் தசாபதியை பார்த்துட்டு கண்டிப்பா லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். இந்த காலகட்டத்துல உடல் உபத மருத்துவ செலவுமே வராது. இனிமேல் நல்ல ஒரு ஃபர்ஸ்ட் டைம் கூட சொல்லிட்டேன். மெயினா பெண்களுக்கு எந்த வேலையா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், எல்லாமே நல்லா இருக்கும். சுயமா தொழில் பண்றவங்க தைரியமா பண்ணுங்க. இனிமே உங்களுக்கு லாபம் இருக்குது பாத்துக்கோங்க. ஜாதகத்துல அஷ்டம சனி இருக்கா, சனி நல்லா இருக்காரா, ஜாதக பார்த்து தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. நல்ல யோகம், டைம் வேலை செய்யும் பாத்துங்க. இந்த டைம் சூப்பரா இருக்கும் தொழில் ஸ்டார்ட் பண்றதுக்கு. இந்த மே மாதம் சூப்பரான மாதம். கடகராசிக்கு ஒரு பொன் பொருள் நகை பணம் சேமிப்பு உண்டு. நகையோ பொண்ணோ பொருளோ பணமோ ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்களுக்கு வாண்டடா வருது. அது இடமா மூலியம் வரலாம், இல்ல பூமி மூலம் வரலாம், ஏதாச்சும் ஒரு விஷயம் வரும். வட்டி தொழில்னா சூப்பரா இருக்கும். கமிஷன் வேலை, வட்டி தொழில், share marketing, real estate business எல்லாமே லாபத்தை கொடுக்குறாரு. இப்ப நம்ம நட்சத்திர பலன் கொடுப்போம். அவரோட முதல் நட்சத்திரம் புனர்பூஷணத்துல பிறந்தவங்க எதுலையுமே பொண்ணான ஒரு குணம் இருக்கும். நல்ல ஒரு தங்கமான குணம், அனுசரிச்சு போற குணம், விட்டு கொடுத்து போற குணம் எல்லாமே இருக்கும். இனிமே தாங்க உங்க ஆட்டமே ஆரம்பம். எது வந்தாலும் சரி எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய கெப்பாசிட்டி வருது பாருங்க. லாபம், வருமானம், இன்கம் சூப்பரா இருக்கும். டீச்சிங் லைனு, மருத்துவத்துறை, வெளிநாடு பயணம், வெளியூர் பயணம், வேலை உதவி, உயர் பதவி, ப்ரொமோஷன் எல்லாமே மே மாசத்துக்கு அப்புறம் சூப்பரா இருக்கு. குடும்பத்துல மகிழ்ச்சி, கணவன் மனைவி ஒற்றுமை, நிறைய பேர் கணவன் மனைவி பிரிஞ்சவங்க எல்லாம் ஒண்ணு சேருவாங்க. குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கும். எந்த காரியம் எடுத்தாலுமே உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வருது. புனர்பூசணத்துல பிறகு ஒரு பொண்ணான டைமா வச்சு கொடுக்குறாரு. அடுத்து பூசணத்துல பிறந்தவங்க, வாழ்க்கையை வெறுத்து போய் வாழ்ந்தவங்க யாருன்னா இவங்க தான். பைத்தியம் பிடிக்காத குறைக்கு நிறைய பேர் ஒரு குழப்பத்துல இருந்திருப்பாங்க பாருங்க. இவங்க இந்த குழப்பம் எல்லாமே இருக்காது. ஒரு நிம்மதியான அனுகூலம், இனிமே ஒரு சுகமான ஒரு வாழ்க்கை வாழ போறீங்க. சனி பகவான் குருவோட சாரத்துல போறதுனால உயர் பதவி, ப்ரமோஷன், வேலை உத்தியோக மாற்றங்கள், இடமாற்றம், தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம், அடுத்து கணவன் மனைவி ஒற்றுமைகள், படிப்பு கல்வி, அரசாங்க சம்பந்தப்பட்ட உதவிகள், அரசு மூல அனுகூலங்கள், பண சம்பந்தப்பட்ட விஷயங்கள், டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், மருத்துவ சம்பந்தப்பட்ட துறைகள், இது எல்லாமே நல்ல ஒரு சூப்பரா இயங்குது. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே வெற்றி பாயாத ஒரு இடமாற்றம் கண்டிப்பா பண்ண போறீங்க. அடுத்து ஆயிலியன்ஸ்ல பிறந்தவங்க புத்திசாலி குணம், அனுசரிச்சு போற குணம், விட்டு கொடுத்து போற குணம் எல்லாமே உங்கள்கிட்ட இருக்கும். உங்க அறிவுக்கேற்ற அனுகூலம் மே மாசம் பத்தாம் தேதிக்கு அப்புறம் சூப்பரா இருக்கு. பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் தேடி வரும். நிறைய பேருக்கு உடம்பு பிரச்சனை, சுவாச பிரச்சனை, சளி தொந்தரவு, கால் பிரச்சனை, கால் வலி, நரம்பு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள், டாக்குமெண்ட்ல பிரச்சனை, காசு பணத்துல பிரச்சனை, ஒரு மந்தமான தன்மைகள் எல்லாமே ஆயிலத்துக்கு ஒரு சரியா இல்லை. வீண் விவாதங்கள், உங்களுடைய பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவத்துல பிரச்சனை, இது எல்லாமே இருக்காது. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் எல்லாமே வாங்குவீங்க. வெளிநாடு வெளியூர் யோகம் வருது. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வருது. வேலையில உத்தியோகத்துல உயர் பதவிகள், தொழில் மாற்றங்கள், வேலை மாற்றங்கள் எல்லாமே வருது. வெளிநாடு வெளியூரும் சூப்பரா இருக்கு. Commission agency, real estate business, commission agency, அது எல்லாமே உங்களுக்கு ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ், இது எல்லாமே நல்ல ஒரு லாபத்தை கொடுக்குறாரு. வரக்கூடிய மே மாத பலன் கடகராசிக்கு மிகப்பெரிய ஒரு களை கட்டக்கூடிய மாதமாக அமைகிறது.